Hello friends, welcome to Namrita's family. நம்ம இன்றைக்கி வீட்டிலையே கேக் ஈஸியாக செய்யலாம் எப்படின்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு கப் மைதா அல்லது கோதுமை மாவு, உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா சலிச்சுக்கலாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் திப்பி இருக்கும். அப்புறம் நைஸாக அரைச்ச சர்க்கரையோட தூள் அரை கப்பு சேர்த்துக்கலாங்க. இதிலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டேன். வே இல்லை வே உங்களுக்கு எசன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு ஏதாவது வெனிலா எசன்ஸ் அப்படி ஏதாவது சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. ரெண்டு ஸ்மால் ஸ்பூனில் வந்து நான் சோடா மாவு சேர்த்துருக்கேன், இட்லி சோடா மாவு. பேக்கிங் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன். அப்புறம் கா கால் கப்பு வந்து வாசனை இல்லாத ஆயிலும், ஒரு கப்பு வந்து பால் காய்ச்சி ஆற வச்ச பாலும் நல்லா இது போல் கலந்து வச்சுக்கலாங்க. இது நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வாசனையோ வாசனையோடு இருக்கிற எண்ணெய் சேர்த்தோம்னா அந்த கேக்கோட ஃப்ளேவர் வந்து அந்த எண்ணெயோட வாசனையே வரும். அதனால தான் வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம் சொன்னேன். இங்கே பாருங்கள், ரெடியாக இருக்க இந்த பவுடர் கூட இந்த எண்ணெய் பால் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை கலந்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். நான் சொன்ன இந்த அளவுகள் வந்து கரெக்டாக இருக்குங்க, கொஞ்சம் கூட பிசுறு தட்டாது, சூப்பராக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிஞ்ச் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துக்கிட்டோம்னா அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். மிச்சம் இருக்கிறதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆப்போசிட் டைரெக்ஷன்லலாம் சுற்றக்கூடாதுங்க, ஒரே டைரெக்ஷனில் தான் இந்த மாவு நல்லா பீட் பண்ணிக்கணும். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக வரும். இதுதான் கரெக்டான பதம். நம்ம கேக்குக்கு இது கரெக்டான பதம். ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இது கரெக்டாக இருக்குங்க. இது நம்ம கலந்து வச்சுட்டு இருக்கும்போதே ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு அடி கனமான பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். மாவு ஊற்றியாச்சுங்க. இதை நல்லா டேப் பண்ணிக்கலாங்க. நான் வந்து முந்திரி பாதாம் இது ரெண்டுமே எடுத்து கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன், மேலே சும்மா டெக்கரேட்டிங்காக போடுறதுக்கு. நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது பிஸ்தா அந்த மாதிரி வால்நட் அது போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நான் இப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இது வந்து நான் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க அந்த கடாயில் தூக்கி உள்ளே வைக்க போகிறேன். கரெக்டாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸுங்க கேக் ரெடி ஆயிரும். நம்ம ஒரு குச்சியோ இல்லை ஸ்பூனோ விட்டு பார்த்தோம்னா அது வந்து நல்லா ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், இதுதான் கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எப்படி சூப்பராக வந்திருக்குங்க.
நான் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடு அடுத்தடுத்த வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கீப் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் கேக் எப்படி இருக்குன்ட்டு. நான் ஆறுனதுக்கப்புறம் வெட்டலான்னு சொன்னேன். என் பாப்பா இல்லைம்மா எனக்கு இப்போவே வேணும்னு சொன்னாங்க. சுட சுட அங்கே கையிலே பிடிக்க முடியல. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு கேக். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.